ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்த முதல் படம் கலர் படம் என்ற அறிவிப்பு வெளியான உடனே இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துள்ளது. சரோஜாதேவி செய்த ஒரு செயலால் படப்பிடிப்புக்கு மேக்கப் போட்டு கிளம்பிய எம்ஜிஆர் திடீரென படப்பிடிப்புக்கு வராமல் மேக்கப் ரூமுக்கு சென்றுவிட்ட நிலையில் படத்தின் தயாரிப்பாளர் சென்று கேட்டதற்கு கோபமாக பதிலளித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பழமையான தயாரிப்பு நிறுவனம் என்று அழைக்கப்படும் ஏவிஎம் நிறுவனம் சார்பில் 1966ஆம் ஆண்டு வெளியான படம் அன்பேவா. எம்ஜிஆர், சரோஜாதேவி, நாகேஷ், TR Ramachandran, Manorama உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்தை AC Tirulokchandar இயக்கியிருந்தார். MS Viswanathan இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். ஏவிஎம் நிறுவனத்துடன் எம்ஜிஆர் இணைந்த முதல் திரைப்படமாக இந்த படத்திற்கு அனைத்து பாடல்களையும் வாலி எழுதியிருந்தார். ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்த முதல் படம் கலர் படம் என்ற அறிவிப்பு வெளியான உடனே இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துள்ளது. அதேபோல எம்ஜிஆர் தனது வழக்கமான பாணியில் இருந்து விலகி முழுக்க முழுக்க ஒரு காதல் படத்தில் நடித்தது இதுதான் முதல் முறை. எம்ஜிஆர் தனது ஆக்ஷன் காட்சிகளை விட்டுவிட்டு காதல் பக்கம் திரும்பியதால் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. அதற்கு ஏற்றாற்போல் ஏவிஎம் நிறுவனம் பிரம்மாண்டமாக படத்தை எடுத்தனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள், நாளை மாலை நான் கோயம்புத்தூருக்கு செல்ல வேண்டும், அதனால் காலையில் சீக்கிரம் வந்துவிடுகிறேன், எனக்கு முதல் ஷாட் எடுத்துவிட முடியுமா என்று கேட்க இயக்குனர் AC திருலோகச்சந்திரனும் ஓகே சொல்லிவிட்டார். மறுநாள் காலை சரோஜாதேவி சீக்கிரம் வர அவருக்கு முதல் ஷாட் வைக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு மேக்கப்புடன் தயாராக வர யாரோ ஒருவர் சரோஜாதேவிக்கு முதல் ஷாட் வைக்கப்பட்ட விஷயத்தை அவரிடம் கூறியுள்ளார். பொதுவாக தனது படங்களில் காலையில் முதல் ஷாட் தனக்கு தான் வைக்க வேண்டும் என்று நினைக்கும் எம்ஜிஆர் இந்த விஷயத்தை கேட்டுவிட்டு கோபத்துடன் மீண்டும் மேக்கப் அறைக்கு சென்றுள்ளார். இதனால் படக்குழுவினர் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் படத்தின் தயாரிப்பாளரான ஏவிஎம் சரவணன் தனது உதவியாளரை அனுப்பி எம்ஜிஆரிடம் பேச வைக்க அவரோ கோபத்துடன் கத்தி அவரை வெளியில் அனுப்பியுள்ளார். அப்போது ஏவிஎம் சரவணனை பேச சொல்லி அழைக்க அவர் கோபமாக இருக்காரு, இப்போ நான் எப்படி பேச முடியும் என்று கேட்டு அவரும் போகவில்லை. சில மணி நேரம் கழித்து ஏவிஎம் சரவணனிடம் வந்த எம்ஜிஆர், என்ன முதலாளி இப்படி ஆகிடுச்சு என்று கேட்டுள்ளார். அப்போது சரவணன், சார் இதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்ல, உங்களுக்கு தான் எதுவும் தெரியாது, சரோஜாதேவிக்கு கூட தெரியாது என்று கேட்டுள்ளார். அதற்கு பிறகு பரவாயில்லை என்று சொல்லி எம்ஜிஆர் மீண்டும் படப்பிடிப்புக்கு தயாராகியுள்ளார். அன்பேவா படப்பிடிப்பில் அன்று ஒரு நாள் தான் பிரச்சனை வருவது போல் இருந்தது, ஆனால் சரியாகிவிட்டது என்று சமீபத்தில் பேட்டியில் ஏவிஎம் சரவணன் கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.